சாதம் வேக வைக்க 4 நிமிஷம் போதுமா? ஆமாங்க, இனிமேல் உங்கள் கேஸை மிச்சம் பண்ணலாம். அது கூடவே நிறைய யூஸ்ஃபுல்லான tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். உங்கள் வீட்டு தேவைகளுக்கான யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸும் நம்ம நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய நிறைய tips வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு டிப் என்னன்றதை பார்த்துடலாம். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா இட்லி குக்கர் இந்த மாதிரி நல்லாவே ஆடிட்டுருக்கும். என்ன தான் சரி பண்ணாலும் சரி பண்ண முடியாது, நம்ம டைட் பண்ணாலும் நிற்காது. ஸோ அதுக்காக நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த மாதிரி டேப்லெட் தீர்ந்து போன கவரில் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு கவர் இருக்கும். அந்த கவரை என்ன பண்ணலான்னு இந்த ஸ்க்ரூவுக்கு பின்னாடி வச்சுட்டு நல்லா டைட் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாவே டைட்டாக நிற்கும். நம்ம 2-3 வாஷ் கழிஞ்சாலும் நல்லாவே டைட்டாக நிற்கும், லூஸ் ஆகாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரோட மூடிலாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே லூஸாக இருக்கும். என்ன தான் டைட் பண்ணாலும் வந்து டைட் ஆகாது, திரும்ப திரும்ப வந்து லூஸ் ஆகிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி இதுக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி டேப்லெட் கவரை வந்து அந்த ஹோல்டரில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரூவை வந்து நல்லா டைட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா சூப்பராகவே வந்து டைட்டாக நிற்கும். குக்கரில் மட்டும் இல்லைங்க, நம்ம வீட்டில் நிறைய மூடியில் வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். ஸோ நீங்கள் இந்த டிப்பை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாவே டைட் ஆயிரும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பேக்கில் ஹேண்ட் பேக்காக இருந்தாலும் சரி, ஸ்கூல் பேக்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜிப் வந்து நல்லாவே டைட் ஆயிரும். ஸோ அதை லூஸ் ஆக்கிறதுக்காக நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி சோப் வந்து லேசாக வந்து இந்த ஜிப்பில் வந்து தடவி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தடவுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம ஜிப் வந்து எவ்வளோ டைட்டாக இருந்தாலும் சீக்கிரமாகவே லூஸ் ஆயிரும். நீங்கள் சோப்புக்கு பதிலாக இந்த மாதிரி மெழுகுவர்த்தி கூட இந்த மாதிரி ஜிப்பில் வந்து தடவி விட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் அவசரத்தில் என்ன கிடைக்குதோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். ஸோ உங்கள் வீட்டில் ஜிப்பு வந்து டைட்டாக இருந்ததுன்னா இந்த டிப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் மிக்ஸி ஜாரில் வந்து ட்ரையாக எதாவது அரைக்கணும்னு நினைக்கும் போது உள்ளே வந்து ஈரமாக இருக்கும். ஸோ அது என்ன தான் நம்ம க்ளீன் பண்ணாலும் அந்த ஈரம் வந்து போகாது. அந்த பிளேடுக்கு உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து ஈரம் இருக்கும். ஸோ அதை எப்படி வந்து ட்ரை பண்ணலான்னா இந்த மாதிரி மூடி போட்டுட்டு ஒரு 2-3 சுற்று வந்து மிக்சியில் சுற்றுனீங்க அப்படின்னா அந்த பிளேடுக்குள்ளே இருக்க எல்லா தண்ணியுமே வந்து வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரையான பொருட்கள் எது வேணால் அரைச்சிக்கலாம். ஸோ இந்த டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த மாதிரி ஆயில் வந்து ஊற்றுனதுக்கப்புறம் கவரில் கொஞ்சம் எண்ணெய் இருக்கும். அதை வந்து எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ நம்ம வடியை வச்சாலும் கீழே வந்து கவர் கீழே விழுந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்காக என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி ஒரு கிளிப் எடுத்துக்கலாம். அதில் டபுள் சைடு டேப் வந்து ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு இதில் வந்து நீங்கள் எதாவது வால்லையோ டைல்லையோ இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஒட்டிட்டு அந்த கவரோட முனையை வந்து பிடிச்சி இதில் வந்து மாட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு ஹைட் எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ அவ்வளோ தூரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கிளிப்பை வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி முனையில் மாட்டி விட்டுட்டு கீழே வந்து வடிகிறதுக்கு எதாவது வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த எண்ணெய் வந்து அழகாகவே வடிஞ்சு நம்மளுக்கு கிடச்சிரும், வேஸ்ட் ஆகாது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கவர் வந்து நம்ம கீழே தூக்கி போட்டுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே நிறைய எண்ணெய் இருக்கும். அதை எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இந்த கவரை வந்து நம்ம 4 சைடும் கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறையவே எண்ணெய் வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதை நம்ம வந்து கீழே தூக்கி போடாமல் நிறைய விஷயங்களுக்கு வந்து யூஸ் பண்ணலாம். பாருங்கள் எவ்வளோ எண்ணெய் இருக்குன்னு. இப்போ நம்ம வீட்டில் வந்து இரும்பு கத்தி எதாவது இருந்தது அப்படின்னா அடிக்கடி துரு பிடிக்கும். ஸோ அது வந்து இந்த மாதிரி கவரை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டில் இருக்க கத்தியிலெல்லாம் இந்த மாதிரி தடை விட்டுக்கோங்க. அந்த மாதிரி தடை விடும்போது பார்த்திங்கன்னா இந்த நைஃப் எப்போவுமே வந்து துரு பிடிக்காமல் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ கவரை தூக்கி போடுறதுக்கு முன்னாடி இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் வந்து உரிக்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கும். அதுவும் உரித்து முடிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு வந்து கண்ணில் தண்ணி தண்ணியாக வரும். ஸோ அந்த மாதிரி கண்ணில் தண்ணி விடையாமல் ஈஸியாக வந்து வெட்டுறதுக்கு நம்ம கத்தியில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உரிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு கண்ணில் தண்ணி விடாது. கத்தியில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால கொஞ்சம் சேஃபாக வந்து வெட்டிக்கோங்க. வழுவி நம்ம கையில் வந்து வெட்டுறதுக்கு சான்சஸ் உண்டு. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் சேஃபாக வெட்டிக்கோங்க. எனக்கு எடுக்கும்போது அவ்வளோ தூரத்துக்கு கையில் வந்து வெட்டலை. கொஞ்சம் நம்ம சேஃபாக வெட்டினோனாலே ஈஸியாக வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இனிமேல் வந்து சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம்லாம் உரிக்கும் போது இந்த மாதிரி கத்தியில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் தடவிட்டு, இல்லைனா சன்ஃப்ளவர் ஆயில் எந்த எண்ணெயாக இருந்தாலும் தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி வெட்டி பாருங்கள். நிறைய வெங்காயம் வந்து உரிக்கலாம், கண் வந்து எரியவே செய்யாது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல் இருக்கும், அடிக்கடி வந்து துருப்பிடிச்சி போயிடும். அந்த மாதிரி துருப்பிடிச்சி போகாமல் இருக்கிறதுக்கு அடிக்கடி இந்த மாதிரி சீசனிங் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி நம்ம தூக்கி போடுற எண்ணெய் கவரை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தடவி விட்டுக்கோங்க. தடவி விட்டுட்டு ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நீங்கள் கெட்டி வச்சிட்டிங்கன்னா எறும்பு பல்லி எதுவுமே வந்து நக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தோசைக்கல்லும் நல்லாவே வந்து துருப்பிடிக்காமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்மளுக்கு அடுத்து தோசை போடும்போது சூப்பராகவே வரும். ஸோ இந்த மாதிரி தடவி வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அடிக்கடி தோசை ஊற்றும் போது தோசை வந்து பிஞ்சு போகிற பிரச்சனை இருக்கும். ஸோ அந்த பிரச்சனை எதுவுமே இருக்காது. ஈஸியாக நம்மளுக்கு அழகாக வந்து சூப்பராக தோசை சுடலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நம்ம ப்ரெஷ் வந்து பழைய ப்ரெஷ் வந்து நிறைய இருக்கும். ஸோ அதை தூக்கி போடாமல் எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் இந்த மாதிரி அந்த மேல் பக்கத்தில் உள்ள ப்ரெஷ்ஷை வந்து கட் பண்ணி வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கு ஒரு கத்தி சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேல் பக்கத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் சேஃபாக வந்து கட் பண்ணிக்கோங்க, கையில் வந்து படுறதுக்கு சான்சஸ் உண்டு. இப்போ கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த கழுத்து பாகம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம கொஞ்சமாக வந்து அடுப்பில் வந்து சூடு காட்டிக்கலாம். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி மேல் பக்கத்தை காட்டினீங்கன்னா நல்லாவே வந்து சூடாயிரும். அந்த சூடானதுக்கப்புறம் நம்ம ஜஸ்ட்டு வளைச்சாலே நல்லா வந்து பெண்டாகி வரும். ஸோ இந்த மாதிரி ஏதாவது வச்சு இந்த மாதிரி வளைச்சி விட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி வளைக்கும் போது பார்த்திங்கன்னா ஒரு ஊக் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். ஸோ இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி டபுள் சைடு டேப் போட்டுட்டு நம்ம எங்கேயாவது வந்து ஒட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இதில் பார்த்திங்கன்னா நம்ம சின்ன சின்ன பொருள்லாம் வந்து ஹேங் பண்ணலாம். கொஞ்சம் வெயிட்லெஸ்ஸான பொருளாக இருந்ததுன்னா இதில் வந்து ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். சின்ன சின்ன கீ செயின், அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களோட ஏதாவது ஐடி கார்டு அந்த மாதிரி பொருட்கள் கூட நீங்கள் ஹேங் பண்ணலாம். பார்த்திங்கன்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கும். நீங்கள் செவர்லலாம் ஓட்டினீங்கன்னா கொஞ்சம் கூட ஸ்ட்ராங்காக நிற்கும். நம்ம நெயில் கட்ரு இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பொருட்கள்லாம் வந்து நம்மளுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கும் ஹேங் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய ப்ரெஷ் இருந்ததுன்னா இந்த மாதிரி நீங்கள் லைனாக அடுக்கிட்டு நிறைய பொருட்கள் வந்து இந்த மாதிரி ஹேங் பண்ணி விட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக்குள்ளே பாட்டில் வச்சோம் அப்படின்னா தண்ணி வந்து லீக் ஆகிட்டே இருக்கும். ஸோ அது லீக் ஆகிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கேப்லேருந்து தான் வரும். ஸோ அது லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி 2 ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி அந்த வாய் பக்கத்தில் வந்து சுற்றி விட்டுக்கோங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்கு மேலே அந்த கேப் வந்து மூடினீங்க அப்படின்னா நல்லாவே டைட்டாக நிற்கும். நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது தண்ணி எடுத்துகிட்டு போகும்போது கீழே ஊற்றாமல் இருக்கணும்னா கண்டிப்பாக இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. எவ்வளோ தான் சரிச்சாலும் நம்மளுக்கு தண்ணி வந்து கீழே லீக்கேஜ் ஆகாது. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம ஹேண்ட்பேக் வந்து இப்படி வைக்கும்போது பார்த்திங்கன்னா பாட்டில் அங்கேயும் இங்கேயும் சரிஞ்சு விழுந்து தண்ணி லீக் ஆகிறதுக்கு சான்சஸ் உண்டு. அந்த மாதிரி சரிஞ்சு விழாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ரப்பர் பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஊக்கு குத்திக்கோங்க. குத்திட்டு உங்களோட பேக்கோட ஒரு சைடில் வந்து இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த பின்னை வந்து லாக் பண்ணி விட்டுக்கலாம். லாக் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே வந்து அந்த பாட்டிலோட கழுத்தை வந்து நீங்கள் இன்சர்ட் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த பாட்டில் வந்து எந்த இடத்துலையுமே அசையவே செய்யாது, அதே இடத்துல இருக்கும். நம்மளுக்கு சரிஞ்சு விழவும் சான்சஸ் இல்லை, தண்ணியும் லீக்கேஜ் ஆகாது. ஸோ இந்த டிப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து கரெக்ட் ஷேப்பில் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம வெட்டுறதுக்கு முன்னாடி இந்த தேங்காயில் பார்த்திங்கன்னா 3 நரம்பு மாதிரி போகும். அதில் வந்து கரெக்டாக வச்சு நீங்கள் வெட்டுனீங்க அப்படின்னா நல்லா கரெக்ட் ஷேப்புக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டவ்வை வந்து இந்த மாதிரி ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஆன் பண்ணி விட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த கொட்டாங்குச்சியை வச்சிடலாம். 4 நிமிஷம் அப்படியே சிம்மில் வந்து இருக்கட்டும். தேங்காய் தனியாக கொட்டாங்குச்சி தனியாக எடுக்கிறது ரொம்பவே கஷ்டம். ஸோ அதில் ஒரு டிப் தான் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டவ்வில் வச்சுட்டு 4 நிமிஷம் அப்படியே வந்து விட்டுருங்க. விட்டுட்டு நல்லா வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து சூடாற விட்டுடலாம். இது நல்லா சூடானதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் தனியாக ஷெல்லு தனியாக நம்மளுக்கு நல்லா வந்து இலகி வந்திருக்கிறது தெரியும். இது சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதை எடுத்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து சூடாயிருச்சு. இப்போ பாருங்கள், தேங்காய் கொஞ்சமாக நல்லா வந்து இலகி வந்து நிற்கிது. இந்த சமயத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா இந்த மாதிரி கத்தியை வந்து சைடு கேப்பில் கொஞ்சமாக வந்து விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி கொஞ்சம் தள்ளி தள்ளி விட்டீங்க அப்படின்னா எல்லா சைடும் நீங்கள் தள்ளி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தள்ளி விடும்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேங்காய் தனியாக கொட்டாங்குச்சி தனியாக வந்துடும். ஸோ ரொம்பவே ஈஸியான மெத்தடு. நிறைய மெத்தடு ஃபாலோ பண்ணுவீங்க, ஆனால் இந்த மெத்தடு ரொம்பவே ஈஸியாக இருக்கும், நம்ம டைமையும் மிச்சம் பண்ணும். ஸோ உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி தேங்காய் வந்து எடுக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீன் வறுக்கும் போது இந்த டிப்பை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீன் நல்லா வந்து மேக்னேட் பண்ணி 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. எண்ணெயில் வந்து போட்டுக்கலாம். மீன் வறுக்கும் போது இந்த மாதிரி ஒரு கொத்து கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு அந்த மீன் கூட சேர்த்து வறுத்து பாருங்கள். அந்த மீனோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் வேறு மாதிரி இருக்கும், ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம குக்கரில் வந்து 4 நிமிஷத்தில் தண்ணி அளவு எதுவுமே இல்லாமல் நம்ம ஈஸியாக எப்படி வேக வச்சு எடுக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். நான் எப்போவுமே எடுக்கிற மாதிரி ஒரு 2 கிளாஸ் வந்து அரிசி வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. அளவுங்கிறது நம்மளுக்கு அவசியமே இல்லை, எவ்வளோ தண்ணி சேர்க்குறோன்னு அவசியமே இல்லை. குக்கரில் ரைஸ் வைக்க தெரியாதவங்க, பேச்சுலர்ஸ் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஈஸியாக வந்து வேக வச்சு எடுக்கலாம். நம்ம கேஸும் மிச்சம் பண்ணலாம். கொஞ்சம் தாராளமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் குக்கரை வந்து நல்லா மூடிட்டு நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வந்து வச்சிடலாம்.
மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ்வில் வைக்கும்போது குக்கரோட விசில் வந்து போடவே கூடாது. எப்போ நான் விசில் போடணும்னு சொல்லிட்டு சொல்கிறேன், அந்த சமயத்தில் நீங்கள் வந்து விசில் போட்டுக்கலாம். அந்த நாசில் வழியாக நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம விசில் போட்டு விட்டுக்கலாம். விசில் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணி வைக்கணும்னு அவசியமே இல்லை, ஆஃப் பண்ணி விட்டுடலாம். 4 நிமிஷம் அப்படியே நம்ம ஆஃப் பண்ணி விடணும். இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்படியே வந்து 4 நிமிஷம் ரெஸ்ட்டில் இருக்கட்டும். ப்ரெஷர் எதுவுமே ரிலீஸ் பண்ணக்கூடாது, அப்படியே நம்ம ரெஸ்ட்டில் விட்டுறணும். 4 நிமிஷம் தாண்டி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 4 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ பாருங்கள், 4 நிமிஷத்தில் நம்மளுக்கு ரைஸ் எவ்வளோ சூப்பராக வந்து வெந்து வந்திருக்குன்னு. தண்ணி இன்னும் நிற்கிது, அந்த தண்ணி நம்ம இன்னும் வடிக்கல. தண்ணி வடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ரைஸ் வந்து சூப்பராகவே ரெடி ஆயிரும். குக்கரில் இருக்கே தண்ணி வடிக்க கஷ்டமாக இருக்குமே நினைக்காதீங்க, நம்ம ஈஸியாக வடிச்சிடலாம். இந்த கேஸ் கட்டை ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பெரிய பாத்திரத்தில் இந்த மாதிரி கமத்தி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த கேப் வழியாக நம்மளுக்கு தண்ணி எல்லாமே வடிஞ்சு வந்துடும். சூப்பராகவே வந்து ரைஸ் வந்து வெந்து கிடச்சிருச்சு நம்மளுக்கு. இப்போ பாருங்கள், நம்ம கேஸ் அதிகமாகவே செலவு பண்ணலை. 4 நிமிஷத்தில் நம்மளுக்கு குக்கரில் எந்த ஒரு அளவுமே இல்லாமல் சூப்பராக வந்து ரைஸ் வந்து வேக வச்சு எடுத்தாச்சு. கேஸையும் நம்ம மிச்சம் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் உங்களை வந்து ரீச் பண்ணும். இதே போல் யூஸ்ஃபுல்லான வீடியோ நெக்ஸ்ட் சந்திக்கிறேன். Until that, thank you.